இப்போ பாருங்க சீனை. திஷான் வாங்க போவோம், இருட்டாயிட்டு வீட்டுக்குள்ளே போவோம் வாங்க. வாங்க இருட்டாயிட்டு போவோம் வாங்க.
இப்பதான் எழுமினோம்.
இருட்டாயிட்டு வாங்க போவோம், உள்ளே போவோம் வாங்க.
இப்பதான் எழுமினோம்.
என்ன எழும்பின இப்போதானே?
சூரியன் இன்னும் போகவே இல்லை.
அது சூரியன் இருந்தா என்ன, நாங்கள் படுப்போம் வாங்க. இருட்டாயிட்டுல இருட்டாயிட்டுல இருட்டுக்குள்ளே விளையாடக்கூடாது.
இல்லை.
வாங்க வாங்க போவோம் வாங்க. இருட்டுக்குள்ளே விளையாண்டா இருட்டுக்குள்ளே விளையாண்டா எதுவும் வந்தாலும் தெரியாது, கடிச்சு விட்டு போயிடும். இருட்டுக்குள்ளே விளையாடக்கூடாது, வாங்க போவோம்.
வேண்டாம்,
இருட்டுக்குள்ளே விளையாடக்கூடாது. இருட்டுக்குள்ளே வந்தால் யாராவது வந்து பிடிச்சி கொண்டு போயிடுவாங்க.
எங்களுக்கு வீட்டு வழி தெரியும்டாலே வீட்டுக்குள்ள போகலாம்,
அதான் வீட்டுக்குள்ளே போவோம் வாங்க.
விளையாடிட்டு போவோம்.
இருட்டுக்குள்ளே விளையாடக்கூடாது, வாங்க போவோம்.
இங்க இருக்காங்க
இருட்டாயிடுச்சு
சோய் சொல்றீங்கன்னு தெரியும் நல்லா.
வாங்க திஷான். ஐயோ இருட்டுக்குள்ளே விளையாடுறாரப்பா அந்த படியன், காப்பாத்துங்களேன்னு யாராவது.
யார யார
ஆ பெரியம்மாவை யாராவது காப்பாத்துங்களேன்னு இருட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாரே திஷான். நீங்கள் தனியாக நில்லுங்க, நான் இருட்டுக்குள்ளே நான் போகிறேன்.
என்ன இப்படி மயக்கம் வந்து
மயக்கமாக வருதா? அதான் இருட்டு இருட்டுக்குள்ளே நின்றா மயக்கமாக தான் இருக்கும், மயக்கம் வரும். இருட்டாயிட்டு ஏன் இரு இருட்டாக இல்லைன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? ஆ திஷான்?
என்னது
குரோட்டன் குரோட்டன்
இது? என்ன வளரும்? என்ன படம் வளரும்?
ஒன்றும் வளராது, அப்படியே வளரும் சும்மா.
என்ன வளரும்?
அப்படியே இது அப்படியே தான் வளரும். வேறு ஆ
இருளான வளரும், இருளான வளரும்.
ஓ
இது வளர்ந்து இதுல என்ன காய்க்கும்?
ம் இதில் ஒன்றும் காய்க்காது, இது சும்மா இலை மட்டும்தான் இருக்கும். இந்த எல்லா இதுலையும் இலை மட்டும்தான் இருக்கும்.
இவ்வளவு வளர்ந்து ஒன்றும் காய்க்கவே இல்லை.
ம்
இதுல மட்டும்தான் பூ, இதுல மட்டும் இந்த இதுல மட்டும்தான் பூ இருக்கு. ஆனா இதுல பாலா இருக்கு.
ஓ அது அதில் மட்டும்தான் பூ.
ஆனா இதுல பாலா இருக்கு.
ம்
அதுக்கு தூங்க ஏய் ஒண்ணு முடிக்க முடியாது. ஒன்னு ரெண்டு மூணு வந்துட்டுல அவருக்கு தெரியுமா? இது என்னது? ஏதோ துணுங்கி இருக்கு.
மொட்டு, அதான் மொட்டுன்னு சொல்கிறது.
மொட்டில மொட்டில இந்த பூமா மகந்தி இருக்கா?
ஓ.
இல்ல பூ வந்து பூ உறிஞ்சி வருமா?
ஓ.
உடங்கி இருக்குது.
ம், அதுல இருந்து தான் பூ வரும். மொட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக.
உடைக்க உடைக்க உடைக்கவே ஏ உடைக்கவே உடைய மாட்டேங்குது. கையை கையை ஏறா வலிக்க வைக்குது. சரிங்களா? அப்படிங்களா? இவங்க உடையாரு ஸ்ட்ராங் அடிக்கும், இவங்க ஸ்ட்ராங் அடிக்கும்.
நீங்கள் ஏன் அதை உடைய? ஆ ஆ ஓ மெல்ல.
அடிங்களா? இது என்னது உடைய மாட்டேங்குது ஒட்டு.
அது உடையாது. அது நீங்கள் அதிலேயே வச்சுருந்தா அது பூவாக மாறி இருக்கும், பூவாக வந்திருக்கும். அது மொட்டு.
வந்து அல்ல இருக்கு.
ஓ, அதுதான் இப்படி மொட்டு வந்து தான் அப்புறம் பூவாக வாரது இப்படி. ம் ம்
இரண்டு இருக்கிற பூ இருக்கிற பூவே இல்லை, மரங்க இருக்கிற பூ
பூ அதுக்குள்ளே பூ அப்ப அது பூவாக வரும். அது பெருசு பெருசாக வளர்ந்து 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 அப்புறம் பூவாக மாறிடும் அது. திஷான்
சும்மா இருக்கிறீங்களா? அதுக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு.
சும்மா இருக்கும், சும்மா இருக்கட்டா.
அதுக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு.